இரவின் இனிய கீதங்கள், ஆகஸ்ட் 26. கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்கிறார். எபேசியர் 2வது அதிகாரம் 6வது வசனம். தேவனில் விசுவாசமுள்ள மிகவும் பலவீனமான ஒரு விசுவாசி தன்னுடைய பலத்தில் நம்பிக்கை வைக்காமல் தன்னுடைய அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்க முடிவு செய்து நல்ல போர் வீரனைப் போல தீமையை சகிக்க தன்னை அனுதினமும் பலப்படுத்த தேவனை நோக்கினால் இந்த உன்னதமான கிருபையையும் மகிமையையும் அடையலாம். தன் பலத்தையே நம்புவானாகில் வீழ்ச்சி அடைவான். தற்காலத்தில் தோன்றுகிற எந்த ஒரு சிறிய சோதனையும் மாமிசத்திற்கும் மனதிற்கும் மிக பெரியதாக தோற்றமளிக்கும். ஆனால் தேவ பலத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்களுக்கோ அது எளிதாக தாங்கக்கூடியதாக அமைகிறது. ஏனெனில் உடன்படிக்கை செய்த ஒவ்வொருவரும் சங்கீதக்காரரோட கூட சேர்ந்து என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே, உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொல்லலாம். பவுல் அப்போஸ்தலனைப் போல என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு என்று சொல்லலாம். கிறிஸ்து இயேசுவின் ஆவிக்குள் நடப்பவர்களாகவும் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டவர்களாகவும் நடப்போமாக. ரீபிரிண்ட் 2154.
வணக்கம். இன்னைக்கு நாம ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நம்ம கையில இன்னைக்கு ஆகஸ்ட் 26 தேதிக்கான இரவில் பாடல்கள் அப்படிங்கிற ஒரு பக்தி குறிப்பு இருக்கு. மறுபதிப்பு 2154லிருந்து. இதோட மையம் எபேசியர் 2:7. விசுவாசிகள் கஷ்டத்தை சந்திக்கும் போது தேவ கிருபை, தேவ பலன், இத பத்தி இந்த உரை என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். சரி வாங்க விஷயத்துக்கு போலாம்.
சரி.
இந்த உரை எபேசியர் 2:7 ஒரு பெரிய வாக்குறுதி இருக்குன்னு சொல்லுது. அதாவது கிறிஸ்து இயேசு மூலமா தேவன் வரப்போற காலங்கள்ல தன்னோட கிருபையோட மகா பெரிய ஐஸ்வர்யத்தை காட்டுவார்னு.
ஆமா.
ஆனா இது வெறும் எதிர்காலத்துக்கான நம்பிக்கை மட்டும்தானா, இல்ல இப்பவும் இது நமக்கு பொருந்துமா? இந்த உரை அதை எப்படி விளக்குது?
இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த உரைப்படி இந்த கிருபைங்கிறது வெறும் எதிர்காலத்துல கிடைக்க போற ஒண்ணு மட்டும் இல்ல, இப்பவே அனுபவிக்கக்கூடிய ஒண்ணு.
ஓ, அப்படியா?
ஆமா.
சொல்லப்போனா ரொம்ப பலவீனமான பரிசுத்தவானுக்கு கூட இது ஒரு சுதந்திரம் மாதிரி கிடைக்கும்னு சொல்லுது.
சரி.
ஆனா இதுக்கு ஒரு நிபந்தனை இருக்கு பாருங்க. நம்ம சொந்த திறமைய நம்பாம ஒவ்வொரு நாளும் தாழ்மையா அவர்கிட்ட பலனுக்காக போகணும்.
அப்போ நம்ம பலவீனம் ஒரு தடையே இல்லையா?
இல்ல, இந்த உரைப்படி நம்ம பலவீனம் வந்து தேவ பலத்தை பெற ஒரு வாய்ப்பா, ஒரு நிபந்தனையா கூட மாறுது.
அப்படியானா தேவ கிருபையை சார்ந்திருக்கிறது தான் முக்கியம் தெரியுது. சரி, அப்படி செய்யலனா, அப்படி செய்யாம விட்டா என்ன ஆகும்? அத பத்தி இந்த ஆதாரம் ஏதாவது சொல்லுதா? குறிப்பா கஷ்டமான சோதனைகள் வரும்போது.
இது ஒரு முக்கியமான எச்சரிக்கையை கொடுக்குது.
சொல்லுங்க.
ஒருத்தர் வந்து தன்னோட சொந்த பலத்தை நம்பி பிரச்சனைகளை சந்திக்க நினைச்சா அது தோல்வியில தான் முடியும்னு இந்த உரை ரொம்ப தெளிவா சொல்லுது.
ஓஹோ.
குறிப்பா எல்லோரையும் சோதிக்கவிருக்கும் அக்னி பரீட்சைன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
அதாவது ரொம்ப கடுமையான ஒரு மாதிரி எல்லாரையும் பாதிக்கக்கூடிய ஒரு சோதனை வரும்போது இந்த உண்மை இன்னும் நல்லா தெரியும்னு சொல்லுது.
சரி.
இந்த மாதிரி சோதனைகள் வந்து மாம்ச சிந்தைன்னு சொல்றோமே.
மாம்ச சிந்தைனா?
அதாவது நம்மளோட மனுஷ இயல்பு, நம்ம சுயநலம், நம்மளோட பலவீனமான சுபாவம்னு வச்சுக்கலாமே, அதோட சக்திக்கு இது அப்பாற்பட்டதுன்னு சொல்லுது.
ஆக அப்போ பிரச்சனை அந்த சோதனை இல்ல, ஆனா நாம நம்மளோட சொந்த சக்தி மேல நம்பிக்கை வைக்கிறது தான் பெரிய தடைன்னு இந்த உரை சொல்லுது.
ஆமா, சரியா சொன்னீங்க. தேவனிடமிருந்து கிடைக்கிற அந்த பெரிய பலத்தை வாங்காம நம்ம வழிகளையே தேடுறோம்.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கோணம். சரி, தேவன் எப்படி இந்த பலத்தை குடுக்கறாருன்னு இது விளக்குதா?
ஆமா, அதையும் சொல்லுது. தேவன் எப்படி செயல்படுறாருன்னா, அவர் மேல உண்மையா பக்தி உள்ளவங்கள்கிட்ட அவர் வந்து தமக்கு பிரியமானதை செய்யும்படி சித்தம் செய்யவும் செயல்படவும் கிரியை செய்யறாருன்னு சொல்லுது. அதாவது அவரை நம்பி இருக்கிறவங்கள அவர் சும்மா வேடிக்கை பார்க்க விட மாட்டார். அவங்கள பலப்படுத்தி அந்த சூழ்நிலையை ஜெயிக்க தயார்படுத்துறார்.
சரி சரி.
இதுக்கு ஆதாரமா சங்கீதக்காரரோட வார்த்தைகளை சொல்றாங்க. தேவனே எனக்கு பலத்தால் இடைக்கட்டுகிறவர், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன்.
வாவ்!
இது வந்து சும்மா இருக்கிறது இல்ல, தேவனால இயக்கப்படுற ஒரு செயல்பாடு.
அந்த சங்கீதக்காரர் சொன்னது மாதிரியே புதிய ஏற்பாட்டிலையும் பவுல் இதே விஷயத்த சொல்றாரு இல்லையா? அதையும் இந்த உரை சொல்லுத.
ஆமா, சரியா சொன்னீங்க. பவுலோட அந்த ஃபேமஸ் வார்த்தைகள், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு, அதையும் இது ஞாபகப்படுத்துது. ஆக சங்கீதம்ல இருந்து பவுலோட கடிதங்கள் வரைக்கும் பார்த்தா தெய்வீக உதவிங்கிறது வெறும் தியரி அல்ல, அது விசுவாசிகளோட அனுபவத்துல இருக்கிற உண்மைன்னு இந்த உரை நிறைய ஆதாரம் காட்டுது.
அப்படியானா சுருக்கமா சொல்லணும்னா இந்த பக்தி குறிப்பு சொல்ற முக்கிய விஷயம் இதுதான். கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள நம்மளோட சொந்த திறமையோ மன உறுதியோ நம்புறதை விட தேவனுடைய கிருபையையும் அவர் தர்ற பலத்தையும் சார்ந்து இருக்கிறதா உண்மையான வழி.
சரி.
சுயமா நிக்கிறது போதாது, அவரை சார்ந்து நிக்கிறது தான் அவசியம்னு சொல்லுது.
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது பாருங்க. இந்த உரை வந்து மாம்ச சிந்தை, அதாவது நம்ம சுய முயற்சிக்கும் தேவனோட கிருபைய நம்புறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா காட்டுது.
சரி. ஆமா.
அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த உரையின்படி ஒரு அக்னி பரீட்சை, அதாவது ரொம்ப கஷ்டமான ஒரு சோதனை, அப்படி ஒண்ணு சந்திக்கிற ஒருத்தருக்கு இந்த ரெண்டு வழிக்கும் இடையில நடைமுறையில அவரோட அன்றாட வாழ்க்கையில என்ன வித்தியாசம் இருக்கும்?
ஓ, நல்ல கேள்வி.
சுயபலத்தை நம்புறது எப்படி வெளிப்படும்? தேவ கிருபையை நம்புறது எப்படி வெளிப்படும்? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்.